نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மின் முஷ்கிலாத்தி ஷபாப், இளைஞர்கள் பிரச்சனைகளும் தீர்வுகளும் புத்தகத்தில் ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லாஹி தஆலா நமக்கு இளைஞர்களை வகைப்படுத்தி ஒரு கண்ணோட்டத்தை கொடுத்து அதில் நேர்வழி பெற்ற இளைஞர்களுடைய தன்மைகளில் கட்டாய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய அவங்களுடைய பண்புகளை முதலில் சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம் பார்த்தோம். அடுத்து நேர்வழியில் இருக்கக்கூடிய ஷபாபுன் முஸ்தகீம் இளைஞர்கள் அவங்களுடைய பண்புகள் இன்னும் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஷேக் என்ன சொல்றாங்கிறத நம்ம படிப்போம். இவர்கள் அல்லாஹுதான் தங்களையும் வானங்கள் பூமியையும் படைத்தவன் என்று நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். அல்லாஹுதான் அர்-ரப், உண்மையான இறைவன், வானங்கள் பூமியின் இறைவன், அனைத்தையும் படைத்தவன் என்று நம்புவாங்க. அவனுடைய அத்தாட்சிகளை கண்கூடாக கண்டு எந்தவித சந்தேகத்திற்கும் தடுமாற்றத்திற்கும் இடமில்லாமல் அவன் ஒருவன் இருக்கின்றான் என்று உறுதியாக நம்புவார்கள். அதாவது அல்லாஹ்வுடைய ருபூபியா, அவன்தான் வானங்களையும் பூமியையும் அனைத்தையும் அனைவரையும் படைத்தவன், எதுவும் தானாக வந்ததில்லை, உண்மையிலே ஒரு படைப்பான் இருக்கிறான். கண்களால் அவனை பார்க்க முடியாவிட்டால் கூட அவனுடைய அத்தாட்சிகளை பார்க்கிறோம். அவனுடைய அத்தாட்சிகள் மலைகள், கடல்கள், இந்த உலகத்தில் இருக்கிற நாம் பார்க்கின்ற அனைத்துமே அல்லாஹ் என்கிற ஒரு இறைவன் இருக்கான் என்பதற்கு அத்தாட்சிகள். அப்ப இந்த அத்தாட்சிகளை சிந்திச்சு பார்ப்பாங்க. ஆகவே அவங்களுக்கு தடுமாற்றம் இருக்காது, சந்தேகம் வராது. நிச்சயமா ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதில் எந்த விதத்திலும் அவங்க தடுமாற்றம் இல்லாமல் நம்புவாங்க. இப்படிப்பட்ட சரியான கொள்கையின் மீது, அதாவது அல்லாஹ் தான் உண்மையான இறைவன், ஒரு இறைவன் இல்லாம எதுவும் வந்திருக்காதுங்கிறது அவங்கள்ட்ட உறுதி இருக்கும் அப்படிங்கிறத ஷேக் குறிப்பிடுறாங்க. அடுத்து நாத்திக கொள்கையை மறுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத எப்படி எழுதுறாங்கன்னு பாருங்க. படைத்தவன் என்று ஒருவன் இருக்கின்றான் என்பதை உறுதியாக அறிவிக்கின்ற ஆதாரத்தை இந்த புதுமை நிறைந்த விசாலமான உலகத்தின் வடிவத்திலும் கட்டமைப்பிலும் கண்டுகொள்வார்கள். எப்படி அல்லாஹ்வை நேரில் பார்க்கல, கண்ணுக்கு அவனை பார்க்க முடியல, ஆனா அவனுடைய படைத்திருக்கிற உலகத்தை பார்க்க முடியுது. இந்த உலகம் ரொம்ப புதுமையா இருக்குது, இதில் உள்ள ஒவ்வொன்றிலும் நிறைய நுட்பங்கள் இருக்குது. ஒரு விசாலமான பூமியை பார்க்கிறோம், விசாலமான வானத்தை பார்க்கிறோம். இந்த வான தூண்கள் இல்லாம இருக்குது. இந்த வானத்துல சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். இந்த பூமியில மலைகள் நிறுவப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இந்த பூமியில இரவு பகல் வந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அப்ப இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னா நிச்சயமாக படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு இதெல்லாம் பெரியது ஒரு ஆதாரம் அப்படின்னு அவங்க நம்புவாங்க.
இதில் அவனுடைய ஆற்றலின் வல்லமையும் முழுமையான நுட்பம் வெளிப்படுவதை அறிந்து கொள்வார்கள். இந்த உலகத்தின் படைப்பு, அதனுடைய இயக்கம், இதையெல்லாம் சிந்திச்சு பார்த்து அல்லாஹ்வுடைய ஆற்றல், அதனுடைய வல்லமை எவ்வளோ பெரியது, எவ்வளோ நுட்பமான ஆச்சரியப்படத்தக்க விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்பதை அவங்க அறிந்து கொள்வார்கள். இந்த உலகம் தானாக உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பே இல்லை, அது இயற்கையாக உண்டாவதற்கும் முடியாது என்று நம்புவார்கள். தானா ஒன்று வரும் அப்படின்னு ஒரு காலம் இந்த இளைஞர்கள் நம்ப மாட்டாங்க. நிச்சயமா படைத்தால் மட்டும்தான் வர முடியும், அல்லாஹ் என்கிற ஒரு படைப்பாளன் இல்லாம இது வந்திருக்க முடியாது. அப்ப இன்னைக்கு நாத்திக கொள்கை பேசக்கூடியவங்க, கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள், எத்திஸ்டா இருக்கக்கூடியவங்க, கடவுள் இல்லைன்னு மறுக்கக்கூடியவங்க, இவங்களுடைய நிலைமை என்ன? இந்த வானபூமியில தானா வந்தது, ஒரு பிக் பேங் நடந்ததுனால தானா தான் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கைகள்ல தான் அவங்க உழன்று மூழ்கி கிடக்குறாங்க. ஆனால் நேர்வழியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. படைத்த இறைவன் ஒருவன் உண்டு என்று நம்புவாங்க. அவன் அல்லாஹ் என்று தான் நம்புவாங்க. அவன் தன்னுடைய படைப்புகள்ல அதற்கான அத்தாட்சியை வைத்திருக்கிறான்னு நம்புவாங்க. அதன் மூலமாக அல்லாஹ் இவர்கள் நம்புவார்கள். ஏனெனில் இல்லாமையிலிருந்து எதுவும் உருவாக முடியாது. தானா ஒன்று உருவாகுது அப்படின்னா அது இல்லாமையிலிருந்து வந்திருக்கு. அப்ப இல்லாமைன்னா ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். ஒன்றுமே இல்லையிலிருந்து எப்படி ஒன்று உருவாகும்? அதான் ஒன்றுமே இல்லையே, அது எப்படி தானா ஒன்றை உருவாக்க முடியும், படைக்க முடியும் அப்படி இவங்க சிந்திச்சு பார்ப்பாங்க. இல்லாமை என்பதே அது இல்லை என்பதுதான். அப்படி இருக்க அதிலிருந்து ஒன்று எப்படி உருவாக முடியும்? அப்படி தானாக உருவானது என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னா, ஆனா அதுல இருந்து ஒண்ணு வந்துச்சு அப்படின்னா அது எப்படி வரும், அது எப்படி சாத்தியம் அப்படி இந்த இளைஞர்கள் சிந்திச்சு பார்ப்பாங்க. இந்த உலகம் இயற்கையாக உண்டாவதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் இது வியக்கத்தக்க ஒழுங்குடன் பல்வேறு கட்டமைப்புகளை கொண்ட நிலையில் இருக்கின்றது. தானாக ஒன்று உருவாயிருந்தா இந்த ஒழுங்குகள் கட்டமைப்புகள்லாம் இருக்காது. ஏன்னா இதுல ஒரு திட்டம் இருக்குது. இது இந்த உலகம் இயங்குவதற்கான ஒரு சிஸ்டமேட்டிக், இதுல இருக்கக்கூடிய நுட்பங்கள், இது இப்படித்தான் நடக்கணுங்கிற ஒரு முறை இருக்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் இதெல்லாம் உருவாக்கி ஒருவன் இருந்தால் தான் சாத்தியம். தானா ஒன்று அது சிஸ்டமேட்டிக்காக மாறிடுச்சு அல்லது அதுவே ஒரு ஒழுங்கு உருவாக்கிக்கிச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஒவ்வொன்றும் எந்த முறையில் இயங்க வேண்டுமோ அதன்படி மாறாமலும் முரண்படாமலும் இயங்குகின்றன. இந்த உலகத்துல அல்லாஹ் படைச்சிருக்கிற அனைத்துமே இயங்கிக் கொண்டிருக்கும் போது எதுவும் தன்னிச்சை இயங்கலை, அல்லாஹ் இயக்குவதால் தான் இயங்குது. எல்லாம் தானா படைக்க தானா உருவாகி தானா இயங்குதுன்னா என்ன ஆகும்? ஒன்று இன்னொன்று மோதிக்கொள்ளும், ஒன்று ஒன்று இன்னொன்றோடு பிரச்சனை செய்து கொள்ளும். அப்போ வந்து இதில் எதுவுமே நிலையா இருக்காது. ஆனா இங்க எல்லாமே ஒரு முறைப்படி நடந்து கொண்டிருக்குது. இது பற்றி அல்லாஹ் பின்வருமாறு கூறுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு ஆயத்தை ஷேக் அவர்கள் இங்கே மேற்கோள் காட்டுறாங்க. ஃபலன் தஜித லிசுன்னத் சுன்னத்தில்லாஹி தப்தீலா வலன் தஜித லிசுன்னத்தில்லாஹி தஹ்வீலா.
அல்லாஹ் ஏற்படுத்திய வழிக்கு மாற்றத்தை நிச்சயமாக நீர் காணவே மாட்டீர். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு வழிமுறை இருக்குதே, அதுல எந்த மாற்றத்தையும் நபியை நீங்க பார்க்க மாட்டீங்க. அவ்வாறே அல்லாஹ் ஏற்படுத்திய வழியில் கோணலையும் நிச்சயமாக நீர் பார்க்க மாட்டீர். அது குறைபாடு எதுவுமே இருக்காது. அல்லாஹ் இந்த வானம் பூமியை படைச்சு இந்த வானம் பூமியில இயக்கத்தை ஏற்படுத்தி சூரியனை இயக்க இயங்க வச்சு, சந்திரனை இயங்க வச்சு, நட்சத்திரங்கள் இயங்க வச்சு, இதுல எல்லாத்துலேயுமே எந்த ஒரு குழப்பமும் இல்லாம ஒவ்வொன்றும் சரியான முறையில அது நடந்துகிட்டே இருக்குது. எந்த காலத்துல எந்த பருவம் வர வேணுமோ அந்த பருவம் வருது. எந்த நேரத்துல பகல், எந்த நேரத்துல இரவு, அது எல்லாம் ஒரு முறையா இருக்குது. எந்த பகுதியில இந்த பூமியில எங்க இரவு நீள வேண்டும், எங்க பகல் நீளமாக இருக்க வேண்டும், எங்கே வெயில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், எங்கே மழை பொழிந்து கொண்டே இருக்க வேண்டும், எங்கே அதிகமாக குளிர் இருக்க வேண்டும், ஒவ்வொன்றும் திட்டமிட்டபடி நடந்து கொண்டிருக்குது அப்படின்னு ஷேக் அவர்கள் இந்த ஆயத்தை கொண்டு நமக்கு புரிய வைக்கிறாங்க. இது சூரா ஃபாத்திர் முப்பத்தி ஐந்தாவது சூறாவுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனத்துல அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இன்னும் அல்லாஹு தாலா இங்க இன்னும் வேற ஆயத்துக்களை சொல்றதையும் ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க. மா தரா ஃபி ஹல்கிர் ரஹ்மானி மின் தஃபாஉத் ஃபர்ஜிஇல் பஸர் ஹல் தரா மின் ஃபுதூர் ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. அல்லாஹு தாலா சொல்றான், மனிதனே, அளவற்ற அருளாளனாகிய அர் ரஹ்மான் ஆகிய அல்லாஹ்வுடைய படைப்பில் நீ எவ்வித ஒழுங்கீனத்தையும் காண மாட்டாய். ஏதாவது அதுல ஒழுங்கு குறைபாடெல்லாம் இருக்கிறத பார்க்க முடியுதா? இல்ல. அல்லாஹ்வுடைய படைப்பு பக்குவமா சிறந்த முறையில படைக்கப்பட்டிருக்குது. மற்றொரு முறை அதை கவனித்து பார், நீ பார்த்தேல திரும்ப பார், அதில் ஏதேனும் பிளவை நீ காண்கிறாயா? இதோ வானத்தை பார், பூமியை பார், இதுல குறைபாடு, இதுல ஏதேனும் பிளவு இருக்கிறத பார்க்கிறாயா? இன்னும் பின்னும் ரெண்டு முறை பார், ஆழ்ந்து பார், சிந்திச்சு பார், ஆராய்ச்சி செய்து பார், ஒன்றுக்கு ரெண்டு ஆராய்ச்சி பார் செய்து பார். இவ்வாறு நீ எத்தனை முறை துருவி துருவி பார்த்த போதிலும் எந்த ஒரு குறையும் காண முடியாது. உன்னுடைய பார்வைதான் அழுத்து கேவலமுற்று உன்னிடம் திரும்பிவிடும். ஒரு மனிதன் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அவன் பார்க்க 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 கடைசியில அவன் அழுத்து கடைசியில அவன் வந்து அவன் எந்த குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு அவன் பின்வாங்கக்கூடிய இடத்துக்கு வந்துருவான். அப்ப இன்னைக்கு உலக விஞ்ஞானிகள் ஒரு கட்டத்துல இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கத்தையும் அதை ஆழ்ந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கும் போது அவங்களுக்கு ஆச்சரியத்தை தவிர வேறு எந்த பதிலும் வரல. அவங்க ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய நுட்பத்தை பார்த்து பிரமித்து போகிறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோமே, அது எல்லாமே அல்லாஹு தஆலா இங்க சொல்றது சூரா தபாரக் அல் முல்குடைய சூறால அறுபத்தி ஏழாவது சூறாவுடைய மூன்று நான்கு ஆயத்துக்கள் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுகிறான். அப்போ இது எதுவுமே அல்லாஹ் படைத்ததனால் தான் நடந்து கொண்டிருக்கே தவிர அல்லாஹ் படைக்காம தானா ஒன்று உருவாகி இப்படியெல்லாம் ஒரு ஒழுங்கு வந்திருக்குங்கிறது நினைச்சே பார்க்க மாட்டாங்க இந்த இளைஞர்கள். இந்த உலகம் ஆச்சரியப்படத்தக்க புதுமையுடனும் ரொம்ப நவீனமாக புதுமையாக நம்மை நம்ம எல்லாம் நம்ம சிந்திக்கவே முடியாத அளவுக்கும் இருக்கு. ஒழுங்கான இயக்கத்துடனும் படைக்கப்பட்டிருக்கிறது. இது திடீர் என்று எதிர்பாரா விதமாக உருவானதல்ல. திடீர்னு வந்துச்சு, தானா உருவாயிருச்சு, இதுக்கு எந்த பின்னணி இல்லை, எல்லாம் தானா தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது. இயற்கையாக உருவாகி இருந்தால் அதனுடைய அமைப்பும் இயற்கையாகத்தான் இருக்கும். ஒன்று இயற்கையாக தானா உருவாயிருச்சுன்னா அதனுடைய அமைப்பு இயங்குது எல்லாமே இயற்கையா இருக்கும். அப்படிதானே யதார்த்தமான உண்மை அதுதானே. இயற்கையா உருவானது இயற்கையாகவே நடந்து கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, அப்படி இருந்தா எனவே அது எந்த ஒரு நொடியிலும் மாற்றமடையலாம். இப்படி இயற்கையா உருவாகி இயற்கையா நடந்து கொண்டிருந்தா எந்த நொடியில எந்த எதுவும் நடக்கலாம் அப்படின்னு நினைவு நினைவு இருக்கும். இப்ப நினைத்து பாருங்க, இப்ப நாம இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், இது இயற்கையா வந்து இயற்கையா தான் நடந்துகிட்டு இருக்குது எல்லாமே அப்படின்னா திடீர்னு எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிற நிலை இருக்கும். ஆனா நம்முடைய வாழ்க்கை வந்து பகலையும் இரவையும் அந்தந்த நேரத்துல அடையிறோம். சூரியன் உச்சியில வர்றதும் சாயறதும் நிழல் சரியா எந்த நேரத்துல நிழல் எந்த உயரத்துல இருக்குங்கிற அளவுக்கு நம்ம அறியறோம். எந்த நேரத்துல எந்த நாள் எந்த பிறை அப்படிங்கிறத அறியறோம். அப்ப முழு பிறை பௌர்ணமி எப்போது வரும் அறியறோம். இந்த ஒவ்வொன்றிலும் அந்த இயக்கத்தை பார்த்துக்கிட்டே இருக்குங்கும் போது இதெல்லாம் வந்து தானா நடந்துகிட்டு இருக்குங்கிறது எவ்வளவு பெரிய அறியாமையான வாதம், அறியாமையான பேச்சு அப்படின்னு ஷேக் அவர்கள் இங்க நமக்கு உணர்த்துறாங்க. இயங்குதலுக்கு தடங்கள் ஏற்பட்டு சீரழியலாம். எல்லாம் தானா நடந்துருச்சு, எல்லாமே தானா இயங்கிட்டு இருக்குன்னா எந்த நேரத்தில் அது ஒரு தடங்கள், ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து எல்லாம் அழிஞ்சு நாசமாயிரலாம் அப்படி இருந்திருக்கும். ஆனா அப்படிலாம் இருக்கிறதா நம்ம பார்க்க முடியலையே. அல்லாஹுவோ இந்த உலகை படைத்திருப்பது மட்டுமின்றி அவனே சீராக இயக்கவும் செய்து வருகிறான். எவன் படைத்தானோ அந்த அல்லாஹ் அவன்தான் இதை இயக்கி கொண்டிருக்கிறான். ஆகவே அவன் திட்டமிட்டபடி அவனின் ஞானத்தின்படி இதை இயக்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல ஷேக் அவர்கள் ஷபாபுன் முஸ்தகீம், நேர்வழியில் சரியான வழியில் இருக்கக்கூடிய இளைஞர்களிடம் கொள்கை எப்படி இருக்குன்னு கேட்டா, அவங்க ஒரு காலம் நாத்திக கொள்கைக்கு போக மாட்டாங்க. அவங்க அல்லாஹ் ஒருவனையும் வணக்கத்திற்குரிய நம்புவதோடு அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்து இயக்கி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறதுல உறுதியான சந்தேகமே இல்லாமல் இருப்பாங்க. அவங்க தடுமாற மாட்டாங்க. இன்று எத்தனையோ வழி தவறக்கூடிய இளைஞர்கள் இந்த நாத்திக கொள்கைக்கு போய் தான் வழி தவறுறாங்க. குறிப்பா கம்யூனிச சித்தாந்தம் அல்லது வேற ஏதாவது நாத்திகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடு, அதுல என்ன ஆகுதுன்னு கேட்டா அவங்க வழிதவருக்கு அதுதான் வாசலா இருக்குது. அப்புறம் ஒரு கட்டத்துல அவங்க அந்த முதல்ல கடவுள் இல்லைங்கிற கொள்கைக்கு போன பிறகு அடுத்து அவங்க எல்லா ஹராமான விஷயங்களையும் சரி காணக்கூடியவங்களாக அதை பின்பற்றலாம், அது செய்யறது தப்பு இல்லைங்கிற அளவுக்கு அவங்க நிலைமைக்கு போறாங்க. ஏன்னா படைத்தவன் ஒருவன் இல்லைன்னு அவங்க நம்பின பிறகு அந்த படைத்தவனுடைய சட்டங்கள் எதுவும் தங்களுக்கு தேவையில்லைங்கிற நம்பிக்கைக்கு வந்துடுறாங்க. அப்போ இன்னைக்கு இளைஞர்கள் வழி தவறுவதில் மிக முக்கியமான காரணமே அவங்கள்ட்ட தௌஹீத் இல்லாததுதான். முதல்ல தௌஹீதுங்கிறது அல்லாஹ்வை சரியாக அறிதல்.
அல்லாஹ்வுடைய வல்லமையை அறிதல். அல்லாஹ் ஒருவன் படைத்து இயக்கி கொண்டிருக்கிறான், தானும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவன் தான், தான் அல்லாஹ்வோட திரும்பி அவனோட போய் நிற்க வேண்டியவன் தான் அப்படிங்கிற ஒரு இளைஞன் நம்பவில்லை என்றா அவன் நிச்சயமா வழி தவறி போயிடுவான். அப்ப நேர்வழியில் இருக்கும் இளைஞர்கள் நிச்சயமாக கொள்கையில் மிக தெளிவாக இருப்பாங்க, தௌஹீதில் உறுதியாக இருப்பாங்க. அல்லாஹுவை வணக்கத்திற்குரியவனாக நம்புவதோடு இந்த உலகம் ஒரு கா எக்காரணத்தை கொண்டும் தானாக வந்திருக்க முடியாதுங்கிறதுல தெளிவாக இருப்பாங்க. நாத்திக கொள்கை மறுப்பார்கள். இந்த இளைஞர்கள் நாத்திக கொள்கையின் எதிரிகளாக இருப்பார்கள், நாத்திக கொள்கை மறுப்பவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத ஷேக் அவர்கள் இங்கே தெளிவுபடுத்துறாங்க.